நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா Kaniyakumari வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து சூரியோதயத்தை வந்து பார்க்கணுன்னு சொல்லி அதிகாலையிலே நம்ம வந்து தென்காசி மாவட்டத்திலேருந்து Kaniyakumari மாவட்டத்தில் இருக்கிற அந்த கடற்கரை ஓரம். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கோயில், பெருமாள் கோயில் இந்த இடத்துல இருக்குது. கடற்கரை ஓரம் தான் இருக்குது. ஸோ அந்த பகுதியை தேடி நாங்கள் வந்து வரோம். இது வந்து திருவள்ளுவர் சிலையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. உள்ளே இருக்கிற திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம், அது வந்து டிஸ்டன்ஸ் லாங்கில் தெரியும். ஸோ அந்த ஷோவை பார்த்து முடித்தோட பிறகு பெருமாள் கோயிலினுடைய சந்நிதி வாசலில் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா Suryothayam உதிக்கக்கூடிய இடத்த வந்து பார்த்துட்ருக்கோம். செவ்வானம் அடிச்சிட்ருக்க அந்த இடத்துல செவ்வானம் வந்து ஏற்பட்டால் அந்த இடத்துல சூரியன் உதிக்க போகுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரான் கதிரவன். ஸோ அதனுடைய அழகே வந்து பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு அழகாக வந்து காட்சி அமைக்கப்படுகிறது. அந்த கிழக்கு நோக்கி பார்த்தோம்னா கடலுக்கு உள்ளார இருந்து வெளியே வர்றது மாதிரியான ஒரு ஷோ. மேகமூட்டமாக இருந்ததுனால கடல் தண்ணிக்குள்ளேருந்து வெளியே வர்றது மாதிரி இல்லாமல் கடல் மேகத்தில் கடலுக்கு மேலே வெளியே வர்றது மாதிரி ஒரு பிம்பம் ஏற்படுது. பார்த்தீங்கனாலே தெரியும், கடல் தண்ணிக்கு மேலே தான் வந்து சூரியன் உதிச்சு அப்படியே வெளியே வருது. ஒரு அழகிய ரம்மியமான ஒரு காட்சியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அந்த ஷோ வந்து முழுசாக நீங்கள் பார்த்து ரசிக்கணுன்றது தான் இந்த வீடியோவே. ஏன்னா கோடான கோடி மக்கள் வந்து எங்கேயோ மூலையில் உட்காந்துட்டு இருப்பாங்க, இந்த சூரியோதயத்தை பார்க்க முடியாது. ஸோ லைவாக வந்து உங்களுக்கு ஒரு சூரியோதயத்தை காட்டலாம். எல்லா ஊர்லேயும் உதிக்கும். பட்டு இந்த இடம் பார்த்திங்கன்னா Kaniyakumari யில் ரொம்ப முக்கியமான பிளேஸ், முக்கடல் சங்கமிக்கக்கூடிய ஒரு பிளேஸு. ஆகையினால தான் இந்த இடத்துல வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.